ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாடல் 27, மார்கழி மாதம் 27ஆம் நாள் பாடக்கூடிய பாடல். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தெலோர் எம்பாவாய். அருள் செல்வத்தோடு இவ்வுலக வாழ்விற்கான பொருள் செல்வத்தையும் தர வேண்டி ஆண்டாள் நாச்சியார் பாடிய பாடல் இது. வாங்க அதன் பொருளை தெரிந்து கொள்ளலாம். எதிரிகளை வெற்றி கொள்ளும் சிறப்புமிக்க கோவிந்தனை உன்னை நாங்கள் பாடி அருள் பெற வந்தோம். அருள் செல்வத்துடன் இவ்வுலக வாழ்விற்கான பொருள் செல்வமும் தருவாயாக. அது இருந்தால்தானே நாடு புகழ்கிறது. கையில் அணியும் சூடகம், தோளில் அணியும் பாகுவளையம், காதில் அணியும் தோடு, கர்ணப்பூ, காலில் அணியும் பாடகம் ஆகிய அணிகலன்களை எங்களுக்கு கொடு. புத்தாடைகளை வழங்கு. பின்னர் விரதத்தை நிறைவு செய்யும் வகையில் கூட்டமாக உன்னுடன் அமர்ந்து கையில் நெய் வழியே பால் சோறு உண்போம்.